ரகானேவுக்கு நேர்ந்த அவமானம், அவுட் கொடுத்து அனுப்பிய அம்பையர், மீண்டும் பேட் செய்த அழைத்த அசாம் அணி. தலைக்கணம் இந்திய வீரர் செய்த செயல், தடை விதிக்க வாய்ப்பு, பின்னணியில் IPL அணி. உலக டெஸ்ட் புள்ளி பட்டியல் கடும் சிக்கலில் இந்திய அணி, ஆப்பு வைத்த நியூசிலாந்து, நம்பர் 1 யார்? இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து, சொல்ல சொல்ல கேட்காத அஸ்வின், 5 ரன்களுக்கு ஆப்பு வைத்த அம்பையர், கடுப்பான rohit sharma. டெஸ்ட் சரித்திரத்திலேயே எந்த வீரரும் செய்யாத சாதனை, நியூசிலாந்து வீரர் கேன் வில்லியம்சன் மெகா சாதனை. அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது, கோடியில் ஒருவன் தம்பி நீ. அஸ்வினுக்கு சச்சின் டெண்டுல்கர் பாராட்டு. அசாம் அணிக்கு எதிரான போட்டியில் ஃபீல்டிங் செய்ய விடாமல் தடுத்ததாக அவுட் கொடுக்கப்பட்ட வெளியேற்றப்பட்ட மும்பை அணி கேப்டன் ரஹானேவை எதிரணி அசாம் கேப்டன் மீண்டும் பேட்டிங் செய்ய அழைக்கப்பட்ட விவகாரம் ரசிகர்களிடையே பாராட்டை பெற்று வருகிறது. அசாம் மும்பை அணிகள் மோதிக்கொண்ட போட்டியில் rahane, சிவம் துபே இருவரும் பேட்டிங் செய்து மும்பை அணியின் ஸ்கோரை உயர்த்தி கொண்டிருந்தனர். தேநீர் இடைவெளிக்கு முன் கடைசி ஓவரின் போது rahane மிட்டான் திசையில் பந்தை தட்டிவிட்டு ரன்கள் ஓட முயன்ற போது சிவம் துபே வேண்டாம் என்று மறுத்தார். அந்த நேரத்தில் ஃபீல்டிங் செய்த கேப்டன் தினேஷ் தாஸ் பந்தை ஸ்டம்பை நோக்கி எறிந்தார். அப்போது தவறுதலாக rahane மீது பந்து அடித்து சென்றது. இதனையடுத்து ஃபீல்டிங் செய்ய விடாமல் தடுத்ததாக அசாம் வீரர்கள் கோரிக்கை வைக்க ரஹானேவுக்கு அவுட் கொடுக்கப்பட்டது. தேநீர் இடைவெளிக்கு 2 பந்துகள் முன்னதாக ஆட்டமிழந்ததால் 2 பந்துகளுக்கு முன்பாகவே தேநீர் இடைவெளி விடப்பட்டது. பின்னர் களமிறங்கிய அசாம் அணி ரஹானேவின் முறையீடை திரும்ப பெறுவதாக நடுவரிடம் கூறியது. cricket விதிகளின்படி ஒரு வீரரின் விக்கெட்டை திரும்ப பெற வேண்டுமென்றால் அடுத்த பந்து வீசியிருக்கக்கூடாது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக ரஹானேவுக்கு அவுட் கொடுக்கப்பட்டபின் தேநீர் இடைவெளி விடப்பட்டதால் அடுத்த பந்து வீசப்படவில்லை. இதனால் ரஹானேவை மீண்டும் பேட்டிங் செய்ய அழைக்கப்பட்டார். இருப்பினும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் 22 ரன்களையே ஆட்டமிழந்து வெளியேறினார். இருப்பினும் rahane மீண்டும் பேட்டிங் செய்ய அழைத்த அசாம் அணியின் செயல்பாடு ரசிகர்களிடையே பாராட்டை பெற்று வருகிறது. தலைக்கணம் இந்திய வீரர் செய்த செயல், தடை விதிக்க வாய்ப்பு, பின்னணியில் IPL அணி. BCCI செயலாளர் ஜெய்சா பேச்சை மதிக்காத இந்திய வீரர் இஷான் கிஷன் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளதாக BCCI வட்டாரத்தில் பேசப்படுகிறது. 2024 IPL தொடருக்கு தயாராகும் வகையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் உதவியோடு ஹர்திக் பாண்டியா மற்றும் குருணால் பாண்டியா ஆகியோருடன் பயிற்சி ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஜெய்சா அனைத்து BCCI ஒப்பந்த வீரர்களும் ரஞ்சி டிராபி தொடரில் பங்கேற்க வேண்டும் என கட்டாயமாக பேட்டியளித்துள்ளார். ஆனால் இஷான் கிஷன் ஜெய்சாவின் பேச்சை மதிக்காமல் நடந்து கொண்டிருப்பதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. தீபக் சாகர் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோரும் ரஞ்சி டிராபியில் பங்கேற்காமல் உள்ளனர். அவர்களையும் BCCI நேரில் அழைத்து எச்சரிக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. உலக டெஸ்ட் புள்ளி பட்டியல் கடும் சிக்கலில் இந்திய அணி, ஆப்பு வைத்த நியூசிலாந்து, நம்பர் 1 யார்? 2023-25 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர் புள்ளிப்பட்டியலில் நியூசிலாந்து அணி முதலிடத்தை பெற்றுள்ளது. நியூசிலாந்து அணி சமீபத்தில் நடந்த தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் 2 போட்டிகளையும் வென்றுள்ளது. அதற்கு முன் வங்கதேச அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட தொடரில் ஒரு வெற்றி ஒரு தோல்வியுடன் மொத்தம் 4 போட்டிகளில் 3 வெற்றிகளை பெற்று 75% வெற்றியுடன் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் ஆஸ்திரேலிய அணி 10 போட்டிகளில் 6 வெற்றிகள் 3 தோல்விகள் 1 டிரா செய்து 55% வெற்றியுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்திய அணி 6 போட்டிகளில் 3 வெற்றிகள் 2 தோல்விகள் 1 டிரா செய்து 52.77% வெற்றியுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. தற்போது நடைபெற்று வரும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இந்திய அணிக்கு மீதமுள்ள 3 போட்டிகளில் வென்றாலும் கூட புள்ளிப்பட்டியலில் ஆஸ்திரேலிய அணியை மட்டுமே இந்திய அணியால் முந்த முடியும். முதல் இடத்துக்கு செல்வது மிகவும் கடினம். நியூசிலாந்து அணி ஆடும் டெஸ்ட் போட்டிகளில் சில தோல்விகளை சந்தித்தால் மட்டுமே இந்திய அணியால் நியூசிலாந்து அணியை வரும் காலத்தில் முந்தி முதலிடத்துக்கு செல்ல முடியும். இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து, சொல்ல சொல்ல கேட்காத அஸ்வின், 5 ரன்களுக்கு ஆப்பு வைத்த அம்பையர், கடுப்பான rohit sharma. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் அஸ்வின் பிச்சில் ஓடியதால் அம்பையர் வில்சன் இந்திய அணிக்கு 5 ரன்கள் அபராதம் விதித்துள்ளார். இது அஸ்வினுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. அனுமதிக்கப்பட்ட 5 மீட்டருக்குள் தான் நான் ஓடினேன் என்று அம்பையருடன் பேசினார். ஆனால் அஸ்வினின் வார்த்தைகளை ஏற்காத நடுவர்கள் இங்கிலாந்து அணி பேட்டிங்கின் போது 5 ரன்களுடன் தான் பேட்டிங்கை தொடங்குவார்கள் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். இதனை ஓய்வறையிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்த rohit sharma கோபத்தை பார்வையிலேயே வெளிப்படுத்தினார். அதேபோல 5 ரன்கள் அபராத நடவடிக்கைக்கு அஸ்வின் மட்டும் காரணமில்லை. முதல் நாள் ஆட்டத்திலும் இந்திய அணியின் சில பேட்ஸ்மேன்கள் பிச்சின் நடுப்பகுதியில் ஓடி அம்பையரால் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளனர். தொடர் செயல்பாடுகளின் காரணமாகவே 5 ரன்கள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது இந்திய அணிக்கு. இதற்கு முன்பாக நியூசிலாந்து அணிக்கு எதிரான நாக்பூர் டெஸ்ட் போட்டியில் jadeja பிச்சின் நடுவே ஓடிய போது இந்திய அணிக்கு 5 ரன்கள் அபராதமாக விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட் சரித்திரத்திலேயே எந்த வீரரும் செய்யாத சாதனை. நியூசிலாந்து வீரர் கேன் வில்லியம்சன் மெகா சாதனை. சர்வதேச டெஸ்ட் cricket டில் பிரம்மாண்ட சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார் நியூசிலாந்து வீரர் கேன் வில்லியம்சன். உலகின் தலைசிறந்த டெஸ்ட் பேட்ஸ்மேனாக கேன் வில்லியம்சன் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சதம் அடித்தார். இது அவரது 32வது டெஸ்ட் போட்டி சதமாகும். இதே டெஸ்ட் தொடரில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான முதல் போட்டியில் 2 இன்னிங்ஸிலும் சதம் அடித்திருந்தார் கேன் வில்லியம்சன். தற்போது இரண்டாவது போட்டியிலும் இரண்டாவது இன்னிங்ஸில் சதம் அடித்திருக்கிறார். இதன் மூலம் டெஸ்ட் வரலாற்றில் மிகச்சிறந்த குறைந்த இன்னிங்ஸில் 32 சதங்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை கேன் வில்லியம்சன் படைத்துள்ளார். அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. கோடியில் ஒருவன் தம்பினி. அஸ்வினுக்கு சச்சின் டெண்டுல்கர் பாராட்டு. சர்வதேச டெஸ்ட் cricket டில் 500 விக்கெட்டுகள் வீழ்த்திய இந்திய அணி வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு cricket ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் பாராட்டு தெரிவித்துள்ளார். கோடியில் ஒருவராக அஸ்வின் 500 விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளதாக சச்சின் டெண்டுல்கர் பாராட்டியுள்ளார். அஸ்வின் என்ற பெயரையும் ஸ்பின்னர் என்ற சொல்லையும் இணைத்தால் வின்னர் என்று வரும். டெஸ்ட் cricket டில் 500 விக்கெட்டுகள் என்பது மகத்தான சாதனை. வாழ்த்துக்கள் அஸ்வின் என்று பாராட்டியுள்ளார் சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கரின் இந்த ட்விட்டர் பதிவு ரசிகர்களிடையே ட்ரெண்டாகி வருகிறது. நீண்ட காலமாக தமிழ்நாட்டிலிருந்து இந்திய அணிக்காக ஆடிய வீரர்கள் மிகப்பெரிய சாதனையை அஸ்வின் படைத்ததோடு தமிழ்நாட்டின் பெயரையும் இந்திய அளவில் பதித்துள்ளார். இதனால் ஜாம்பவான் வீரர்கள், சினிமா நட்சத்திரங்கள் உட்பட பலரும் அவருக்கு வாழ்த்து கூறி வருகின்றனர்.